அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநிதி நாடியின் லக்கணத்தின் அடிப்படையில் கோச்சார கோளை கொண்டு பலன்கள் எடுப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்கள் மீது கோச்சார கோள்கள் பயணம் செய்யும் லக்கணத்தின் அடிப்படையில் பலன் எடுக்கும் முறை, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேங்க. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா, ஒரு பிறப்பு ஜாதகத்தில் மேசத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்குன்னு வைங்க. அங்கே வந்து கோச்சார கேது வந்து பயணம் செய்யும்போது என்ன பலன் தருவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து 2 7க்கு அதிபதி. அதாவது லக்கணத்துக்கு 2 7க்குரியவர் மீது கோச்சார கேது பயணம் செய்யும்போது ஜாதகரின் குடும்பத்துக்கு வரவேண்டிய பணம் வருவதில் தடை ஏற்படும். அதுபோக ஜாதகரோட மனைவி மற்றும் சகோதரிக்கு வரவேண்டிய பணமும் வராது. மேச லக்கணத்துக்கு புதன் 3 6க்கு அதிபதி. இவர் மீது கோச்சார கேது பயணம் செய்யும்போது பக்கத்து வீட்டுக்காரர், பங்குதாரர், பங்காளி, இளைய சகோதரர்கள், நண்பர்கள் இவர்களால் தொந்தரவு கொடுக்கும். ஜாதகருக்கு காது அடைப்பு, அப்புறம் தோலில் பிரச்சனை, உடல்நலம் பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் ஒருவரோட லக்கணம் வந்து கடகல லக்கணமாக இருந்ததுன்னு வைங்க. அவருடைய லக்கணத்துக்கு 10ஆம் வீடான மேசத்தில் செவ்வாயும் கேதும் இருக்காங்க. இந்த செவ்வாய் லக்கணத்துக்கு 5 10க்குரியவர். இந்த செவ்வாய் மீது கோச்சார கேது பயணம் செய்யும் காலத்தில் குழந்தைகளை நினச்சி கவலைப்படுவாருங்க. காரணம் என்னென்னா 5ஆம் அதிபதி வந்து குழந்தை. அது போக ஜாதகருக்கு வந்து ரத்தம், அதாவது ரத்தத்துக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய், அதாவது ரத்த அழுத்தம் ஏற்படும், அதாவது பிபி ஏற்படும். அப்புறம் ஒருவரோட லக்கணம் வந்து தனுசு. அவரோட பிறப்பு ஜாதகத்தில் மேசத்தில் சூரியன் புதன் இருக்காங்க. இவர்கள் மீது கோச்சார கேது பயணம் செய்து கொண்டு இருக்கும்போது என்ன பலன் பார்த்தீங்கன்னா, தனுசு லக்கத்துக்கு சூரியன் வந்து 9ஆம் அதிபதி. அவர் மீது கோச்சார கேது பயணம் செய்யும்போது புகழ் வருதல், தனி வழி அமைத்துக் கொள்ளுதல், இதெல்லாம் நடக்குங்க. புதன் வந்து தனுசு லக்கணத்துக்கு 7 10க்குரியவர். அவர் மீது கோச்சார கேது பயணம் செய்யும் போது ஜாதகருக்கு ஞானத்தையும் ஆழ்ந்த அறிவையும் கொடுக்கும். 10ஆம் அதிபதியாவதால் தொழில் தொடர்பான பிரச்சனைகள் வரும். கூட்டாளி, உபதொழில், வணிபம் தடை ஏற்படும். இந்த 3 ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மேசத்தில் கோள்கள் இருந்தால் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறேன். இதே இதில் பிருகநிதி நாடி முறையில் மேசத்துக்கு திரிகோண வீடான சிம்மம் தனுசு வீடுகளில் உள்ள கோள்களையும் கொண்டு பலன் எடுக்கணுங்க. இந்த ஒரு பலன் மட்டுமில்லை, மற்ற அந்த பலனையும் எடுக்கணும். மேசத்தின் திரிகோண வீடான சிம்மத்தில் கோள்கள் மீது கோச்சார கேது பயணம் செய்வதாக எடுத்துக்கொண்டால் முன்ன சொன்ன பலனில் 3ல் 2 பங்கு இது வந்து கொடுக்குங்க.
அதே போல் மேசத்தில் மற்றொரு திரிகோண வீடான தனுசுள்ள கோள்கள் மீது கோச்சார கேது பயணம் செய்வதாக எடுத்துக்கொண்டால் மேசத்துக்கு எடுக்கப்பட்ட பலனில் 1/3 பங்கு பலனை தரும். மேசத்தில் கோச்சார கேது பயணம் செய்யும் காலத்தில் கோச்சார ராகு துலாத்தில் பயணம் செய்வார். அதற்குரிய பலனையும் எடுத்துக்கொண்டு பலனை வந்து சொல்லணுங்க. அதாவது ஒரு ராசியில் வந்து சுக்கிரனும் புதனும் இருந்தால் கோச்சார ராகு இவர்கள் மீது பயணம் செய்யும் போது ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார மேன்மையை கொடுக்கும். கோச்சார ராகு தொழில்காரகன் சனியின் மீது பயணம் செய்யும் போது தொழில் அடிப்படையில் மாற்றத்தை கொடுக்கும். சுக்கிரனை தொடும்போது ஜாதகர் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார மேன்மையை அடைவார். இவ்வளவுதாங்க இதுக்கு உண்டான விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் SIVA JOTHIDAM 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.